வணக்கம். இன்றைய நியூஸ் ஃபார்ட்டி ஒன் செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. அகில இந்திய நாடார் நலசங்கம் சார்பாக பெருந்தலைவர் காமராஜர் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த கேரள எல்லை ஒட்டியுள்ள மீனாட்சிபுரத்தில் அகில இந்திய நாடார் நலசங்கம் சார்பாக பெருந்தலைவர் காமராஜர் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா மற்றும் பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. மேலும் இதன் தொடர்ச்சியாக பொதுமக்களுக்கு உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதையடுத்து ஆழியார் அருகே உள்ள கோட்டூர் பேரூராட்சி அலுவலகம் முன்பு அமைந்துள்ள காமராஜர் திருவுருவ சிலைக்கு நிறுவன தலைவர் முருகானந்தம் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதையடுத்து செய்தியாளர் சந்திப்பில் நிறுவன தலைவர் முருகானந்தம் தெரிவிக்கும் பொழுது, பரப்பிக்குளம் அணை, சோலையார் அணை, ஆழியார் அணை, மலம்புழா அணை, மீன்கரை அணைகளை கட்டி நீர்வளம் பாதுகாத்த பெருந்தலைவர் காமராஜருக்கு திருவுருவ சிலை அமைக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். மாநில பொதுச் செயலாளர் தெரிவிக்கும் போது, இறக்க அனுமதி வழங்கும் கட்சியுடன் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திப்போம் எனவும் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் நிறுவன தலைவர் ஆர் முருகானந்தம், பொதுச் செயலாளர் அருண்குமார், பொருளாளர் ரமேஷ்குமார், மாநில வர்த்தக அணி தலைவர் பஞ்சலிங்கம், இணைச் செயலாளர் கேரளா கண்ணன், மீனாட்சிபுரம் கிளை தலைவர் நாகராஜ் பார்த்திபன், செயலாளர் செல்வராஜ் மருதாச்சலம், ஆனைமலை ஒன்றிய தலைவர் முருகேசன், ஒன்றிய செயலாளர் வெள்ளியங்கிரி மணிகண்டன், இளைஞரணி சார்பாக ஜெயக்குமார் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் ஆனைமலையில் பெருந்தலைவர் காமராஜர் முழு திருவுருவ சிலை அமைக்க கண்ணம்மாள் கார்டனில் உரிமையாளர்கள் ஈஸ்வர சுவாமி, ரவிச்சந்திரன், கணேஷ் ஆகியோர் வழங்கினர் என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் ஃபார்ட்டி ஒன் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ்.
இனிப்பு வழங்கி செல்லுங்கள்.
சூப்பருங்க. சூப்பர். ஆ போடுங்க. சூப்பர்.
பசங்க வாங்க, சாப்பாடு எடுத்துட்டு வாங்க. வாங்க, சீக்கிரம் வாங்க.
சூப்பர். சரி போடு.
வாங்க, எல்லாரும் வந்து ஐயா.
இங்கே பாருங்க. சூப்பர்.
தங்களது சொந்த இடத்தை ஐயாவுடைய சிலை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று தெரிவித்ததற்கு நாடார் நல சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக சால்வை அணிவிக்கிறோம்.
ஆ நீ.